ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபது இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் இருநூற்றி ஐம்பது மில்லி பேப்பர் கப்பில் சுமார் இருநூறு நபர்களுக்கு மேல் நீர்மோர் வழங்கப்பட்டது. நீர்மோர் வழங்கியவர்கள் இன்ஜினியர் திரு கிருஷ்ணகுமார், சென்னை. இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆறுமுக ஞானி அரங்க மகா ஞானி.